வணக்கம் பக்தர்களே, இன்றைய வீடியோவில் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமான மாத சஷ்டி விரதம் பற்றிய முழு தகவல்களையும், யார் யார் இந்த விரதத்தை இருக்கலாம், எப்படி முறையாக விரதம் இருந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். சஷ்டி விரதத்தின் சிறப்பு. முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும் மிக முக்கியமான விரதங்களில் முதன்மையானது சஷ்டி விரதம். தமிழ் திதிகளில் ஆறாவது திதியாக வரும் நாளே சஷ்டி திதி. இந்த நாளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் தீராத துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி ஐப்பசி மாத சஷ்டியில்தான் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்தார். அதனால்தான் மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கை துன்பங்களாகிய பகை, தடைகள், பிரச்சனைகள் அழிந்துவிடும் என்பது ஐதீகம். மாதத்தில் வரும் சஷ்டி திதிகள். ஒரு மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகள் வருகின்றன. ஒன்று வளர்பிறை சஷ்டி, மற்றொன்று தேய்பிறை சஷ்டி. வாழ்க்கையில் முன்னேற்றம், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் வளர்பிறை சஷ்டியில் விரதம் தொடங்கலாம். கஷ்டங்கள், கடன், நோய், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் தேய்பிறை சஷ்டியில் விரதம் தொடங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் தொடங்கினாலும் முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். யார் யார் சஷ்டி விரதம் இருக்கலாம்? பழமொழி ஒன்று உண்டு, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதனால் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மட்டும்தான் இந்த விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாதவர்கள், வாழ்க்கையில் அடிக்கடி தடைகள், பகை, பிரச்சனைகள் சந்திப்பவர்கள், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், வறுமை நீங்க வேண்டும் என்பவர்கள், மன அமைதி, நல்ல வாழ்க்கை வேண்டும் என்பவர்கள் யாரும் சஷ்டி விரதம் இருக்கலாம். கோரிக்கை நிறைவேறும் வரை அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரை தொடர்ந்து விரதம் இருப்பது சிறப்பு. சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? முடிந்தவர்கள் முழு உபவாசம் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் காலை உணவு மட்டும் தவிர்க்கலாம் அல்லது ஒருவேளை பழம் மட்டும் சாப்பிடலாம். பகலில் உப்பு இல்லாமல் உணவு எடுத்துக்கொள்ளலாம். வழிபாட்டு முறை. சஷ்டி நாளில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்து தூய உடை அணிந்து முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சாத்தி பால், பழம், வெற்றிலை பாக்கு படைத்து முருகன் பாடல்கள் பாடி வழிபட வேண்டும். காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைப்பது சிறப்பு.
முடிந்தவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். மாலை வழிபாடு. மாலையில் பால் பழம் படைத்து ஒரு மனைப்பலகையில் சட்கோண கோலம் போட்டு அதில் 6 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும். 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுவது மிகவும் சிறப்பு. பாராயணம். எந்த வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது மிகச் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டுமவர்கள் அதற்குரிய திருப்புகழ் பாடல்களை படித்து வழிபடலாம். முருகப்பெருமானை முழு நம்பிக்கையுடன் சஷ்டி திதியில் வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்க இந்த வீடியோவை பகிருங்கள்.